அகநானூறு பாடல். பாலை பிரிந்து செல்ல எண்ணுதல் தகுமோ? திணை: பாலை. துறை: செலவு அழுங்கச் சொல்லியது. பாடியவர்: எருக்காட்டூர்த் தாயங்கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகன். மணி வாய் காக்கை மா நிற பெருங் கிளை. பிணி வீழ் ஆலத்து அலங்கு சினை ஏரி. குடு வில் எயினர் குறும்பிற்கு ஊக்கும். கடு வினை மறவர் வில்லிடத் தொலைந்தோர். படு பிணம் கவரும் பாழ் படு நனந்தலை. அணங்கு என உறுத் நோக்கின் என். நுணங்கிய நுசுப்பின் நுண் கேழ் மாமை. பொன் வீ வேங்கை புது மலர் புரை. நல் நிறத்து எழுந்த சுணங் அணி வன முலை. சுரும்பு ஆர் கூந்தல் பெருந் தோள். இவள்வயின் பிரிந்தநீர் அகறல் சூழின். அரும் பொருள் எய்துக மாதோ நுமக்கே கொய் தழைத். தளிர் ஏர் அன்ன தாங்கு அரு மதுகையள். மெல்லியள் இளையள் நனி பேர் அன்பினள். செல்வ என்னும் நும் எதிர். ஊழிவம் என்னும் உண்மையோ இலளே. மாந்தளிர் போன்ற நிறமும் அழகிய நுண்ணிய இடையையும் பொன் போன்ற மேனியையும் உடைய தலைவி, காட்டில் காய்ந்த பிணங்களை காகங்கள் கொத்தி தின்னும் கொடிய சூழ்நிலையிலும் உன்னை பிரிய மனமில்லாமல் இருக்கிறாள். அவளை பிரிந்து பொருள் தேட நீங்கள் நினைத்தால் அது உங்களுக்கு கிடைக்குமா என்பது சந்தேகமே. ஏனெனில் அவள் மென்மையானவள், இளமையானவள், மிகுந்த அன்புடையவள். நீங்கள் பொருள் தேடப் போகிறேன் என்று சொன்னால் போகாதே என்று தடுக்கும் மன உறுதியில்லாதவள். இப்படிப்பட்டவளை விட்டுப் பிரிவது சரியா என்பதை நீங்களே சிந்தித்து முடிவு செய்யுங்கள். காக்கை கரிய ஆலமரக் கிளையில் இருக்க, வில்லேந்திய மறவர் அம்பெய்து கொன்ற பிணங்களை கழுகுகள் உண்ணும் பாழ் நிலத்தில் தலைவி இருக்கிறாள். அவள் மெல்லிய இடையையும் பொன் போன்ற மேனியையும் வேங்கை மலர் நிற முலையையும் வண்டுகள் மொய்க்கும் கூந்தலையும் உடையவள். அவளை பிரிந்து செல்வதை எண்ணுகிறீர்களே, அவள் கொய்த தளிர் போல மென்மையானவள், இளமையானவள், அன்பானவள். செல்வோம் என்றால் ஊழிவோம் என்று மறுக்க மாட்டாள். அவளை பிரிவது உங்களுக்கு நல்லதல்ல.